ஏய் நாட்டாம வழிவிடு வழிவிடு.
நாட்டாம வழிவிடுப்பா வழிவிடுப்பா.
முதல்ல நீங்க வழி விடுங்கடா. வழியை மறைச்சிங்கன்னா நாய போறா போத்தா.
நாட்டாம, நாங்க ஒன்றும் காரணம் இல்லாம உங்க மறைச்சு கொண்டு போகல. வேட்டி கிஞ்சிருக்குது, உங்களுக்கு வேற அன்றாயிரம் போடுற பழக்கம் இல்ல, அது தெரியக்கூடாதுன்னு தான் நாங்க மறைச்சு போறோம்.
ஏய், நான் டிராயர் போடாது உனக்கு எப்படா தெரியும்?
ஊருக்கே தெரியும். ஏன் நாட்டாம, நீ வீதியில வரும்போது வாசல்ல உட்காந்துக்கிற பொம்மை எல்லாம் எதுக்கு போய் வாச கதவை சாத்துறாங்க? உன் மேல இருக்கிற மரியாதை நினைச்சா அந்த கன்றாவை யாரும் பார்க்க கூடாதுன்னு தான் கண்ணை மூடிட்டு வர்றாங்க. உன் தம்பி பசுபதிக்கே இந்த விஷயம் தெரியுமே.
என்னடா பசுபதிய நாக்கு மேல பெல்லு போட்டு பேசுறான், கம்முன்னு நிக்கிற.
அவர் எப்படி சொல்லுவாரு? நீயாவது வாரத்துல ஒரு நாள், அந்த ஆளு அன்னாரம் அப்படிதான் தெரியுறாரு. நீங்க பஞ்சாயத்துன்றதால லுங்கி எடுத்து மரம் கட்டிட்டு வந்திருக்கிறான். ஏய் நாட்டாமா வராரு, நாட்டாமா வராரு, நாட்டாமா வராரு.
ஏனுங்கண்ணா நம்ம பரமல யாரும் உள்ளார போடுறது இல்லையாண்ணா?
உள்ளாடனா வெளியாடனா எல்லாம் ஒரு ஆடத்துலடா.
எப்படி சமாளிக்குது பாரு பண்ணாட.
நாட்டாம எதிர்காத்து அதிகமா வருது, பார்த்து சூதானமா வாங்க.
நீ கொடையே போட்டுறா. ஏ பசுபதி, இந்த கூட்டத்துல எதனா ஆட்டிய போட்டு ஒரு 4 ட்ரௌசரு ஒரு 4 லிங்கு எடுக்கணும்டா.
சொல்லுங்கண்ணா. ஓகேண்ணா, கடையா போட போறோம்.
இல்ல நம்ம தான் போட போறோம்.
எதுக்கு நாலஞ்சுண்ணா, ஒண்ணு போதுண்ணா. தொய்கத்து யாரு?
எதுக்குடா துவைக்கணும்? அன்றாயிரம் அப்படியே போட்டுக்குவோம்.
நாத்தம் முடிச்சவனுங்களா உங்க வீட்டுல கணக்கு புள்ளியா வேலைக்கு சேர்ந்ததுக்கு சிவனேன் செப்டிக் டேங்கை கிளீன் பண்ண போயிருக்கலாங்க.
ஏ கணக்கு பிள்ளை, கொடை யாருக்கு பிடிக்கிறா?
பஞ்சாயத்து ஆரம்பிச்சாச்சு, சீக்கிரம் உட்காந்து தீர்ப்பை சொல்லுங்க.
வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா.
என்ன தீர்ப்பு முதல்ல டக்குன்னு சொல்லுங்கடா.
நாட்டாம வந்துட்டாரு.
பஞ்சாயத்தை முதல்ல விசாரிக்கணும், அதுக்கப்புறம் தான் தீர்ப்பை சொல்லணும்.
ஏய், அது என்னோட செயல் கிடையாதுடா. முதல்ல தீர்ப்பு, அப்புறம் தான் விசாரிப்பேன்.
இது புதுசா இருக்குதே, என்ன ஏதுன்னு கேட்காம கூட தீர்ப்பை சொல்றான். இவன்லாம் ஒரு நாட்டாம.
ஏ பசுபதி, இப்ப சொல்றா தீர்ப்பு. பேபியா கூட யாரும் அண்ணன் தம்பி பேசக்கூடாது.
அப்ப அக்கா தங்கச்சி பேசலாமா?
ஏ பசே, அண்ணன் தண்ணிக்கு தான் அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கிறான் இந்த அல்பநாயி.
அல்ப நாயா? டேய் என்னடா சொல்ற?
அவன் சொல்றது உங்களுக்கு சரியா கேட்கலையாகும். அல்பநாய் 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 அப்படின்னு சொன்னான் கணக்கு.
டேய், அவன் ஒரு தடவை சொன்னான் நாய், நீ நாய் நாய் 5 6 தடவை சொல்லிட்டா. இப்ப சொல்றா தீர்ப்பு. நீ இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கண்டா. நான் கூப்பிடும் போது வாடா போடா.
என்னையோட ஊரை விட்டு போன்னு சொல்ற? உன்னை காலி பண்ண பிறகுதான் அந்த ஊர் உள்ளே கால் வைப்பேன்.
ஏய் கணக்க, பேபி கூப்பிடுறான், அவனை ஊரை விட்டு தள்ளி வைப்பான்.
அவனை தள்ளி வைக்க கூடாது, நியாயமா பார்த்தா கொல்லி தான் வைக்கணும். அவ்வளவு வீக்கா இருக்கிறான். ஏ பேபி இங்க வா.
என்னது பேபியா?
என்னடா பேபி ஆணவத்துல ஆடுறியா? இருக்கிற நேரம் விட்டு போறா.
நரம்பு விட்டு போலாம், ஆனா உங்களால இந்த பேபிய தொட்டு பார்க்க முடியாது.
உடம்பு பூரா கொப்பளம் வச்சுக்கிற, தொட்டி எங்களுக்கு ஓட்டிக்கிறதுக்கா?
என்னை எதுக்கு இழுத்துட்டு வந்தீங்க?
இவரு பணக்கார மட்டும் நாய இவர் கைத்துல கவர் போட்டு இஷ்டு வரோம். கூப்பிட்டு அக்குள் தூக்கிட்டு ஓடியாந்துட்டு நாங்க இஷ்டம் வந்தோம் சொல்ற.
அக்களை தூக்கிக்கிட்டு வரல, சொரிஞ்சுக்கிட்டு வந்தேன்.
ஏண்டா உடம்புல சொலிக்குதுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் வாங்கி எதனா கிருமி போட வேண்டியதுனடா.
2 வாட்டி போட்டேனே, ஆனா ஆறவே இல்லை.
என்றா கணக்கு, நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல் சரியில்லையா?
அந்த ஆயா ஆஸ்பத்திரி கிருமி போடலீங்க, குழந்தைங்கள்ட்ட புடிங்க ஐஸ்கிரீமை போட்டுக்கிறாங்க.
என்ன பேபி குழந்தை துண்டுற ஐஸ் வாரி அக்கல்ல போட்டா குஷ்டம் வந்து செத்துட மாட்டா?
நாட்டாம முந்தா நேத்து நாக்க தட்டி தட்டி சாப்பிட்டியா ஒரு ஐஸ்கிரீம், அது அக்கல் தான் எடுத்து குத்துது. அப்படி பார்த்தா உனக்கு தானே குஷ்டம் வரணும்.
அடத்து, அதுக்குதான் அந்த ஐஸ்கிரீம் அந்த நாத்த அடிச்சுதா.
நாட்டாம முந்தா நேத்து ஐஸ்கிரீமை சாப்பிட்டு இன்னைக்கு வாந்தி எடுத்தா என்ன அர்த்தம்?
ஏண்டா முழுகாம இருக்கிற பொம்பளைங்க ஒன்னேவா வாந்தி எடுக்கிறாங்க, 3 மாசம் கழிச்சு எடுக்கிறது இல்ல. அதே போல தான் எங்க நாட்டாமையும்.
ஏடா என்னை பார்த்தா முழுகா இருக்குன்னு சொல்றியா?
ஏங்க 3 மாசமா குளிக்காம இருக்கீங்கல்ல, அதான் முழுகாம இருக்கீங்கன்னு சொன்னேன்.
நாட்டாம என் மேல யாரு பிராது குத்துது? இந்த ஊர்ல எவனுக்கு தைரியம் இருக்குது இந்த பேபி மேல பிராது கொடுக்கறதுக்கு?
ஏய் நான் தான்டா கொடுத்தேன்.
ஏய் யாரா அவன் மணல் அடிக்க சொக்கா பேண்ட் போட்ட மாதிரி இருக்கிறான்.
மோர் கிழவி பேரனுங்க, இவங்க கிழவிதான் பேபி வச்சிருக்காங்க.
டேய் இவனே பிடிக்கிறான், உங்க ஆயா எப்படா இருக்கான், அதை போய் வச்சுக்கணுன்றான் அவன்.
நாட்டாம இவன் ஒன்னா கருப்பு காண்டாமிருக மாதிரி இருக்கலாம், ஆனா மோர் கிழவி செதுக்கி வச்ச சிலை.
டேய் வங்குரங்க மூஞ்சி, என்னையோட கருப்பு காண்டாம இருங்கன்றா உன்னைய.
டேய் காட்டியானே கைத்தா மாட்டியா புடிக்கிற, உன்னை என்ன பண்ற மாதிரி.
டேய் வேலி ஓனா, நான் காட்டு யானை இல்லடா, மதங்கொண்ட யானை, உன்னை முறிக்கிற பாரு.
என்ன இவன் கரும்பு மிஷின்ல போட்டு பீஞ்சிற மாதிரி பீஞ்சுங்கிறான்.
எப்படியும் பேபியை காலி பண்ணிடுவான், காரியத்துக்கு கரிசோறு நம்மளுக்கு கிடைக்கும்.
டேய் நீ மதம் கொண்ட யானை, நான் சினம் கொண்ட சிங்கடா. ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா?
டேய் என்னடா பேபி போட்டு அந்த அடி அடிக்கிறா? 1000 இருந்தாலும் உனக்கு அவர் தாத்தாடா.
எது 1000மா? 50 100 கொடுத்து தான் அவன் தாத்தா ஆயிருக்கான்.
டேய் இவன் ஒண்ணு 50 100 குத்து தாத்தா வாங்கலடா, எங்க ஆயா கிட்ட 50 100 வாங்கின்னு தான்டா தாத்தா வானா.
டேய் அப்ப தப்பு பேபி மேலடா, உங்க ஆயா மேல தான்டா.
யோ உங்க ஆயா மேல தப்புக்குதுன்னு என்ன சாட்சிக்குதே?
அந்த சாட்சியே நீதான்டா.
ஏய் பேபி என்னடா சொல்றா?
அந்த புனித தேவி கூட ஒரு வருஷம் 2 வருஷம் பழக்கம் இல்ல, 50 வருஷம் பழக்கம்.
டேய் 50 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கிழவிக்கு 50 வயசுடா. பாழங்கிழவி கூட எப்படா?
அந்த 50 வயசுலயும் அவ அழகும் அவ ஸ்டைலும் அப்படி இருந்தது. அதனால தான்டா நானே மயங்கி வந்துட்டேன்.
பேபி என்ன சொல்ற? எங்க ஆயா அவ்வளவு அழகா வந்தது.
அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகுடா. அழகுக்கு மறுபெயரே மோர் கேள்விதான்டா.
டேய் அந்த அழகு தேவதைய அலங்கோலம் பண்ணிட்டியாடா. நீ பண்ண காரியத்தால இன்னைக்கு நாளைக்குன்னு வெளிச்சு நிக்குதாடா.
அந்த காரியத்தை நான் தான் பண்ணணும். என்னடா சாட்சி இருக்குது?
இப்ப கூப்பிடுறேன்டா அந்த சாட்சிய. டேய் தக்காளி,
எதுக்குடா என்ன கூட்டிங்க?
இவன் தான் தக்காளியா? ஒருவேளை இவன் பார்த்திருப்பானா?
ஏய் தக்காளி யாருக்கும் பயப்படாதடா, என்னடா நடந்தது சொல்றா.
வரும்போது ஆடு நடந்தது, மாடு நடந்தது, ஏன் பேய் கூட நடந்தது. இதை எதை சொல்ல?
நீ எதையும் சொல்ல வேணாம்.
டேய் அப்ப எதுக்கு நான் கூட்டிங்க? என்ன லந்து பண்றீங்களா?
டேய் தக்காளி, இந்த பேபி எங்க ஆயாவை என்ன பண்ணான்னு சொல்றான்.
என்றா தக்காளி நீ பாத்தியா?
பார்த்தனுங்க, இந்த தாத்தா அந்த மோராயா கூட.
இது போதும்டா, இப்ப சொல்றா தீப்பு.
நாட்டாம தீர்ப்ப மாற்றி சொல்லு.
நிறுத்துறா. தீர்ப்ப மாத்தி சொல்ற பக்கம் என் வம்சத்துல கிடையாது. என்னன்னு
ஏ பசுபதி, நான் தான் ஊரை விட்டு தள்ளி வச்சுனடா, எனக்கு என்னடா மரியாதைய வந்து நிக்கிற?
அப்ப மாத்தி சொல்ற பழக்கம் எங்க அண்ணனுக்கு உண்டுடா. அவன் என் வம்சமே கிடையாதுடா. அவனை மாத்தி மாத்தி அடிங்கடா.
என்னடா கணக்கு?
அதான்டா கணக்கு. இனிமே நம்ம சின்ன நாட்டமா சொல்றதாண்டா கேட்கணும். பேபி அடிக்கிறத நிறுத்திட்டு இந்த டோபி அடிச்சு தூக்குங்கடா. ஏய், என்ன தீர்ப்பு சொல்ற?
டேய் புட்றா புட்றா புட்றா. ஆஹா, இந்த கேப்ல நம்ம மோர்கவி பிரச்சனையை மறந்துட்டானுங்க. இனிமே மோர்கவியும் நமக்கு தான், அந்த மோர்கவி ஜோரும் நமக்கு தான். மோர்கவி இத வந்துட்டேன், இத வந்துட்டேன்.